அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னாக்கா பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய கொக்கோகோ புத்தகத்தில் இருக்கிற ஒரு பதிவை நம்ம பார்க்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னாக்கா விந்து உற்பத்தியாகி கருத்தரிக்கும் வினோதம், அந்த இதில் தலைப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது விந்து எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, அது எப்படி வெளியே வருது அப்படின்றது உண்டான பழைய குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குறிப்பு நீங்கள் எதுவும் அதுக்கு முன்னாடி படிச்சிருக்கீங்களா? அப்படி படிச்சிருந்தா நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? இன்னும் நிறைய மூலிகை மருத்துவம் சம்மந்தப்பட்ட இதுகளும் கொடுத்துருக்காங்க, பதிவுகளும் கொடுத்துருக்காங்க இந்த புஸ்தகத்தில். இது எனக்கு கிடைச்சது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு இதுதான். இன்னும் ஒரு சில புத்தகங்கள் இருக்குது. இந்த புஸ்தகத்தை வந்துட்டு நான் எனக்கு பிடிஎஃபாக கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க நிறைய பேர் வந்துட்டு. பிடிஎஃபாக எடுக்கிறது இன்னும் எடுக்கலை, சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு இதை ஃபுல்லாக வந்து ஸ்கேன் பண்ணி எடுக்கலாம்னா தனித்தனியாக எடுத்தால் தான் எடுக்க முடியும். இது ஏற்கனவே டேமேஜாக தான் இருக்குது, சரிங்களா? இதை நம்ம எடுத்து மறுபடியும் புதுசாக ஆக்கணும் அப்படின்னா அது நிறைய வேலைகள் பார்க்க வேண்டியது இருக்குது. ரெண்டாவது எனக்கு இப்போதைக்கு டைம் இல்லை, சரிங்களா? அதனால் பிடிஎஃப் கண்டிப்பாக கிடச்சுனாக்கும் எடுத்து நான் ஸ்கேன் பண்ணி வச்சுருந்தேனாக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரிங்களா? இப்போதைக்கு வந்துட்டு கண்டிப்பான முறையில் வந்துட்டு கொடுக்குறதுக்கு முடியாது. உங்களுக்கு இந்த மாதிரி புக்கு இருக்குது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கனாக்கும் எத்தனை 402 பக்கத்துக்கு மேலே வந்துட்டு இருக்குது. இதில் வந்துட்டு எந்த பதிப்பகம்ன்றதும் தெரியல, அதில் எந்த வருஷத்தில் இது வந்துட்டு பதிவாயிருக்குன்றதும் தெரியலை, சரிங்களா? அந்த தகவல் கிடைக்கல. பாதி வந்துட்டு நான் காணோம், பாதி தான் இருக்குது இதில் வந்துட்டு. அதான் தெரியும். 402 பக்கங்கள் இருக்குது இது வரைக்கும். இன்னும் அதுக்கு மேலே இன்னும் எங்கே இருக்குன்றது தெரியல. ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. நன்றி.